போதுங்க, சாப்பிட்டோம்.
இல்ல, நல்லா இருந்தா இங்கிறதுல பெரியப்பாட்ட போய் சொல்லிடுல.
ஃப்ரிட்ஜில் என்ன தங்க இருக்கு
ஒன்றும் இல்லை.
பாத்தியா? ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கு பார்ப்போமா? ஐயோ, ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ண முடியல. என்னம்மா ஒன்றுமே இல்லை. மாவு இருக்குது ஓப்பனாக. சப்போட்டாவா உருளைக்கிழங்கு இருக்குதும்மா. பார்த்துட்டிங்களா? எவ்வளோ வேணுமா? வாஷ் பேஷன், பாத்திரம், கேஸு, சாப்பாடு ஆயிட்டுருக்குது, எரியுது. சட்டி, சிலிண்டர், ஒயிட் கலர் ஓட்டு வீடு காட்டுக்குள்ளே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேஸ் இதான் வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். காட்டுக்குள்ளே. இது பெட்ரூம். வீடு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
எவ்வளோ ஹைட்டாக பெட்டு.
கொசு வலை, குட்டி பீரோ, டான்ஸ் ஆடுதாமே. நில்லு, ஃபேன் வேறு.
ஏய், ரெண்டு பெட்டு போட்டிருக்காங்க.
இவ்வளோ ஹைட்டு. நம்ம கட்டி விட்டா இப்படிதான் ஆகுது. ஏமா
சீட்டு கட்டு.
இங்கே
இது அழகா இருக்கு.
இது என்ன பாத்ரூமா? இதான் பாத்ரூமு. ஓப்பன். அம்மா இருட்டாக இருக்குது. லைட்டுமா?
தெரியலையே. நிறைய புக்ஸ் வச்சிருக்காங்க. இங்க பாரு.
பாத்ரூம் லைட் எது?
பாத்ரூம் மட்டும் இங்க இருக்கு.
ஓ, டோர் சூப்பராக இருக்குல்ல கம்மி.
ம்.
மேட் போட்டு டோர். வெஸ்டர்ன் டாய்லெட்டா?
ஐயோ, எனக்கு பிடிச்சிருக்கு.
சின்ன ஓட்டு வீட்டிலேயே இவ்வளோ அழகாக அது மாதிரி கண்ணாடி. நல்லா இருக்குல்ல?
தம்பியா ஏ பிடிச்சதா இடம்?
ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க.
ஆ?
இப்போ இது எப்படி இந்த ஓடெல்லாம் வெள்ளையா மாறுச்சு?
வெள்ளை அடித்தாங்க. நானும் அவரும் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்க்குறப்போ இந்த வீடே வந்து அப்படியே தீ பிடிச்சி கரு கருன்னு இருந்தது தெரியுதா?
ஆ ஆ அப்புறம் ம் ஓ, அந்த பிளாக்காக இருக்கிறது.
அப்புறம் ரெண்டு லட்சம் ரூபா செலவு பண்ணாருன்னு இதுதான் பண்ணது.
ஆமாம்.
தள்ளு.
ம்,
ஏ நல்லா இருக்குதா வீடு?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இந்த மாதிரி இருந்தாலும் கூட போகுது வீடு. எல்லாமே நம்ம பேக் எடுத்து வரேன், என்னோட பேக்.
நீங்கள் இந்த ஏதாவது நைட் ட்ரெஸ் போடணும் போட்டுக்கிட்டோங்க.
அதுக்கு தான் மாத்துறேன்.
ஓ, இதான் சிக்கன் மசாலா. இது நல்லா தான் இருக்கும். மன்னவர் மீன் குழம்பு மசாலா.
பார்த்து.
என்ன பெயிண்டிங்களா?
பூரா ஒயிட்டு அடிச்சிருக்கிறாங்க, வெள்ளை அடிச்சிருக்காங்க.
அப்புறம் பட்டி பார்த்து
கருப்பாக இருந்ததுங்களாமா.
ம் ம்.
இது பண்ணி இது பண்ணி
இது மனையான ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓடாக்கு வருவா. ஏ கரு கரு
இருக்குங்க இருக்குங்க.
வெளியே விட்டுட்டா பனியன் தள்ளு, பனியன் எடுத்து போட்டு.
ம்
போதும் போதும். தேங்காய் எண்ணெய்ங்கிறனால நல்லா தான் இருக்குங்க.
ம் உங்க எல்லாமே தேங்காய் தானா?
பாயில் இருந்தா நல்லா இருக்கு.
ம், இவன் அதே சாப்பிட்டு பழகிட்டு.
தேங்காய் எண்ணெய் தான் சொன்ன ஹெல்தி. ஏங்க.
இந்த இங்கதான் இருக்குது சேரா, எடுத்துக்கோ.
சேர் வேணுங்களாம்மா? ஓ, ஏகப்பட்ட சேர் இருக்குது. குளிர் தெரில இல்லைங்களா? ஃபஸ்ட்டு வர்றப்ப என்ன குளிராக இருந்துச்சு, இப்போ குளிர் இல்லை.
ஆமாங்க, இருந்து பழகிட்டோம்னா பழக்கமாயிருங்க.
ஆமாம், காட்டு வேலை செய்ய முடியாது ஆனால்
தாமா குக்கு
இங்கெல்லாம் ஆறு மணிக்கு தூங்கிடுவாங்க, நம்ம தூங்க பன்னெண்டு ஆகுது.
காலையில நேரத்துல எழுந்திருப்பாங்களா இருக்கும் இல்லைங்களா?
ம், ஆறு மணிக்கு தான் எந்திரிப்பாங்களா இருக்கும்.
இதை நிமித்தி வைக்கிறாங்களா கட்டில?
ம், ஒன்றும் பண்ண முடியாது.
இது ஒன்றும் பண்ண முடியாது. இவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்கன்னா பரவாயில்லைங்களே. ம்,
ம்
நான் அப்பவும் கேட்டேன் ரூம் எவ்வளோ இருக்கு.
ம் என்ன ரெண்டு ரூம் தான் இல்லைங்களா?
ம்,
ஒன்று.
அட்ஜஸ்ட் பண்ணி தான் படுத்துக்கணும்.
ம் ம் மேலே அஞ்சாறு பேர் படுக்கலாங்க.
அதான் கொஞ்சம் ஓரமாக எடுத்து போட்டோம்னா. ம், அதான் மேலே தான் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
படுத்துக்கலாங்க, அதான் இல்லை.
உனக்கு பிடிச்ச எலும்பு தான் இருக்குது, எடுத்துக்கோ.
விசில் வருமா?
இன்னும் வைக்கல, ஹீட்டாக இருக்குதுங்க.
ம். ஓ, ஹீட்டு பெரிய குக்கருங்க இது. எத்தனை கிலோங்க இந்த குக்கரு?
ஏழரை கிலோன்னு சொன்னாங்க.
ஏழரை கிலோ வேகும்.
ம், ஏழரை லிட்டரு.
ஓ, ஏழரை லிட்ரு. ஆமாம், அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு அப்படிலாம் இருக்கும்.
லிட்டர். ம், ஏய் தம்பி வைக்காத. ஐயோ, இந்த மாதிரினா உங்களுக்கு இந்த மாதிரி மட்டன் சிக்கன்னா கொஞ்சம் நம்ம நிறைய செய்கிறோம்னா உள்ள தாளிச்சு விட்டுக்கலாம், நல்லா வசதியாக இருக்குது.
ம்
நீட்டமாக இருந்தால் கொஞ்சம் இதாக இருக்குது.
ம் ஒரு அஞ்சு பேர் எட்டு பேர் சாப்பிட்லாங்களா செஞ்சதில்? இல்லை பத்து பேர் சாப்பிட்லாமா?
பத்து பேர் சாப்பிடலாம்.
பத்து பேர் சாப்பிட்லாம்.
ம்,
ஆனால் பெரிய பொருள் தான் வேணும். பெரிய பொருளாக வச்சுட்டா உடனே பிரியாணி தாளிச்சு விட்டா ஒரே வேலையை முடிஞ்சுது. தங்க தண்ணியிலே ஆடுச்சு, சளி பிடிச்சிக்கோ. ம், சரி.
சரி, போச்சாது போச்சாது.
ஸ்டாண்டு, ம், கப்பு
இந்த தங்க எடுத்து பூரா எலும்பு தான் இருக்குதா?
போதும். ம் ம் இது என்ன மசாலாங்களா இல்லை உள்ள ஏதாவது இது இருக்கா? செட்டிநாடு கோழி மிளகு மசாலா தான்.
மசாலா மேம் பொடி.
ஒரு இரநூறு கிராமுக்கு இவ்வளோ பெரிய பேக் பெருசாக தெரியுது.
இதுங்க புதுசா இருந்திருக்கு இப்போ நல்லா இருக்க மாதிரி இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் யூடியூபர்ஸ் தானுங்க.
ம் ம் ஓ அப்படிங்களா?
ம். இந்த கமலக்கண்ணன் என்னமோ பேர் வருமாடா,
நாங்களும்
ம் ம்
பார்த்துருக்கியா? பார்த்ததா?
நாங்களும் யூடியூப் தாங்க, யூடியூபர் தாங்க.
அப்படியா?
ஆ, அதெல்லாம் விட மாட்டாருங்க.
என்ன சேனல் பேரு?
srigow.
srigow.
ம்.
என்ன பண்ற? அம்மாவா? சேல்ஸுக்குங்களா?
எது கிடைக்குதோ ம் எது கிடைக்குதோ எல்லாத்தையும் எடுத்து போட்டு விட்றதாங்க.
வீடியோ தான் தேடிட்டு இருக்காங்க.
அப்படியா? ஆனா கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு அனுபவத்துல எடுத்து போடலாம், நல்லா இருக்கு.
இந்த நாய்க்கு போட்டுருக்காங்க எலும்பு. அங்கே குட்டி நாய்க்கு
போய் போட்டு வா.
அது போயிட்டுருக்கு.
ம், போதும் போதும்.